அந்த வாழ்வியல் முறைகளை ஒரே நாளில் நம்மளால் மாற்றிக்கொள்ள முடியுமானாக்கா அது சிரமம். படிப்படியாக படிப்படியாக தான் மாற்றிக்கொள்ளணும். ஆனால் ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு மன தைரியம், இதெல்லாமே நமக்கு வேணும். உண்மை என்ன என்பதை நாம் முதலில் உற்று நோக்கி புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்துடுவேன். அப்போ இப்போ எனக்கு ஒரு தொந்தரவு இருக்கு, ஒரு முதுகு வலி இருக்கு, ஒரு ஒரு மூட்டு வலி இருக்கு, சர்க்கரை வியாதிக்காக நீண்ட நாட்களாக நான் மருந்து பயன்படுத்திக்கிட்டேன், இருதய அடைப்பு இருந்தது, அதற்காக ஆங்கில மருத்துவம் நான் பார்த்து வந்தேன். இப்போ இந்த வாழ்வியல் முறைகளை நான் கேட்கிறேன், இது எனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. சரி, உடனே நான் இருக்கக்கூடிய ஆங்கில மருந்துகள் அத்தனையுமே தவிர்த்து விட்டு மருத்துவத்திற்கு செல்வதை நிறுத்திவிட்டு நான் அந்த வாழ்வியல் முறைகளை கடைபிடிக்கிறேன் என்ற மனநிலைக்கு நம்ம வருவோம். மகிழ்ச்சி, வரவேற்கக்கூடியது. ஆனால் பத்து பதினைந்து ஆண்டு காலமாக நாம் பயன்படுத்தி வந்த ரசாயன மருந்து மாத்திரைகளுடைய விளைவு, அந்த அந்த தாக்கம் எங்கே இருக்கும் அப்படின்னாக்கா உடம்புக்குள்ளதான் இருக்கும்.
पर क्लिक करके या अगर आपके कुकिंग चैनल डेली अपलोड लिख सकते हैं, दे सकते हैं अपने
அது உடம்பை விட்டு வெளியேறும். எப்பன்னாக்கா மருந்து மாத்திரைகளை சாப்பிடுறதை நிறுத்தின உடனே உடம்பை விட்டு அது வெளியேறும்.
वीडियोस। उसके बाद ओके
அது வெளியேறும் போது சில சில தொந்தரவுகள் நமக்கு ஏற்படும்.
आ चुकी है। अब मैं इस लाइन को सिलेक्ट करके यहाँ करूँगा,
அந்த தொந்தரவிலிருந்து அந்த நேரத்துக்கு நாம் தற்காத்து கொள்ள வேண்டும் என்றால் நாம கொஞ்சம் தேடணும்.
उसके बाद ओके के निशान पर क्लिक करने के बाद थोड़ा सा छोटा कर कर देता हूँ, राइट
பார்க்கிற இடமெல்லாம் ரசாயன மருத்துவ முறைகளை பரிந்துரை செய்யக்கூடிய அந்த மருத்துவமனைகள் தான் இருக்கும், மருந்து கடைகள் தான் இருக்கும்.
नजर आएगा।
கொஞ்சம் உற்று நோக்கணும் அப்படின்னாக்கா இயற்கை மருத்துவர்கள் ஏகப்பட்ட பேர் எல்லா ஊர்களிலுமே இருக்காங்க. அவர்களை நாம் நாடணும் அப்படின்னாக்கா அந்த நேரத்துக்கு நமக்கு இருக்கக்கூடிய அந்த தொந்தரவுகளை சரி செய்வதற்கான சிகிச்சை முறைகளும் வாழ்வியல் முறைகளும் அங்கிருந்து நமக்கு கிடைக்கும் என்ற தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மரபு மருத்துவர்கள் கூட செமி அலோபதியா மாறிட்டாங்க. அங்கேயும் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். எல்லா இடத்துலையும் கலப்படம் இருக்கு. கலப்படம் இல்லாத இடம் எதனா இருக்குமா அப்படின்னாக்கா தேடி தேடி பார்க்க வேண்டியதா இருக்கு. எல்லாத்துலயுமே கலப்படம் இருக்கு. ஆங்கில மருத்துவத்துடைய பரிசோதனை முறைகள் ஆரம்ப கட்டத்தில் அவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த பரிசோதனை கருவி எது என்று பார்த்தோம்னா ஸ்டெட்டஸ்கோப். மருத்துவருக்கான ஒரு அடையாளமே கழுத்துல ஸ்டெட்டஸ்கோப் மாட்டிக்கிட்டு இருக்கிறது தான். அந்த ஸ்டெட்டஸ்கோப்பை வச்சு தான் நோயை கண்டுபிடிச்சாங்க. அந்த ஸ்டெட்டஸ்கோப்பில் என்ன தெரியும் அப்படின்னாக்கா சத்தம் மட்டும்தான் கேட்கும். அது வந்து ஒரு ஸ்பீக்கர் மாதிரி தான். அதை நெஞ்சு பகுதியில் தொட்டு பார்ப்பாங்க, முதுகு பகுதியில் தொட்டு பார்ப்பாங்க, பிறகு மருந்துகளை பரிந்துரை செய்வாங்க, ஊசி போடுவாங்க.
அதன் பிறகு படிப்படியாக படிப்படியாக பல பரிசோதனை முறைகள் வந்தது. நோய் அறியும் முறைகளில் பல பரிசோதனை முறைகள் வந்தது. எக்ஸ்ரே வந்தது. பரிசோதனை கூடங்களுக்கு சென்று இரத்த மாதிரி பரிசோதனை, சிறுநீர் மாதிரி பரிசோதனை, சளி மாதிரி பரிசோதனை, சதை மாதிரி பரிசோதனை என்று பல பரிசோதனை மாதிரிகளை எடுத்து பரிசோதிக்கக்கூடிய ஒரு முறை வந்தது. அடுத்து ஸ்கேன். ஸ்கேன்லேயே சாதாரண ஸ்கேன்ல இருந்து பெரிய பெரிய அளவு ஸ்கேன் வரைக்கும் வந்துருச்சு. இசிஜி என தற்போது பலவிதமான மருத்துவ பரிசோதனை முறைகள் வந்துருச்சு. மரபு மருத்துவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் இந்த எந்த பரிசோதனை முறைகளையும் பார்க்க மாட்டார்கள். முதலில் பரிசோதனை இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல என்ன இருக்குன்னு பார்த்து மருத்துவம் பார்க்க மாட்டார்கள். ஸ்கேனை எடுங்க என்று சொல்ல மாட்டார்கள். சுகர் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க என்று மரபு வழி மருத்துவர்கள் கூற மாட்டார்கள். தேவைப்பட்டால், ஒரே ஒரு விதிவிலக்கு, தேவைப்பட்டால் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை மரபு வழி மருத்துவர்களுக்கு தேவைப்படும். ஆங்கில மருத்துவத்துடைய அந்த நோயறியும் முறைகளில் எக்ஸ்ரே மட்டும் சில சமயங்களில், எல்லாருக்கும் கிடையாது, சில சமயங்களில் ஒரு விபத்து ஏற்பட்டு இருக்கு, ஒரு கை கால்களில் முறிவு ஏற்பட்டு இருக்கு என்ற பட்சத்தில் தோலுக்கு உள்ளிருக்கக்கூடிய எலும்பின் தன்மை நிலை எந்த அடிப்படையில் இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக மட்டுமே சில மரபுவழி மருத்துவர்கள் எக்ஸ்ரேவை எதிர்பார்ப்பார்கள். முறையாக மரபுவழி மருத்துவம் கற்றுக்கொண்ட எந்த மருத்துவராக இருந்தாலும் அந்த எக்ஸ்ரே கூட தேவையில்லை என்று சொல்லுவார்கள். எனவே நம் மரபுவழி மருத்துவரை நாடும்போது இந்த பரிசோதனை முறைகளை எதையேனும் ஒன்றை எதிர்பார்க்கிறார் என்றால் அவர் நமக்கான மருத்துவர் இல்லை என்று அங்கிருந்து நாம் விலகிச் செல்ல வேண்டும். அங்கே ஆங்கில மருத்துவத்துடைய தாக்கம் இருக்கும். இயல்பாக பல பகுதிகளில் பேச போகும்போது யதார்த்தமாக ஒரு வார்த்தை சொல்லுவது உண்டு, சித்த மருத்துவம் செத்த மருத்துவமாக மாறிடுச்சு என்று. அதுதான் உண்மையும் கூட. சித்த மருத்துவத்துடைய நோயறிய முறை எதுவென்று பார்த்தால் நாடி பார்ப்பது, நாடி பரிசோதனை. அந்த நாடி பரிசோதனையில் வாதம், பித்தம், கபம் இதை மூன்றையும் பார்ப்பார்கள். இதில் எது கூடியிருக்கு, எது குறைந்திருக்கு என்று தெரிந்து கொண்டு அதை சமன்படுத்தக்கூடிய மூலிகைகள் பல உள்ளது. அந்த மூலிகைகளில் பிரத்யேகமாக அந்த நபருக்கு தேவையான மூலிகை எதுவென்று தேடி கண்டறிந்து அந்த மூலிகை மூலமாக மருந்து தயாரித்து அந்த நபருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முறை சித்த மருத்துவ முறையில் இருந்தது.
அதோட
பாரம்பரிய மருத்துவ முறை என்று சொல்லுவார்கள்.
ஸ்டார்ட் ஆயிருக்கு.
எந்த சித்த மருத்துவரும் பிளட் டெஸ்ட் வேணும்னு கேட்க மாட்டாங்க, ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க, சுகரை கண்ட்ரோலில் வச்சிருக்கணும் என்று சொல்ல மாட்டாங்க.
விஷயம் ஒவ்வொருத்தரும்
ஒரு மனிதனுடைய நாடியை பிடிச்சு பார்த்து அதனுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதற்காக அவருக்காக பிரத்யேகமாக மருந்து தயாரித்து கொடுத்து இதை சாப்பிடுங்க, தொந்தரவு சரியாகும், மீண்டும் தொந்தரவு வருது அப்படின்னாக்கா வாங்க, அடுத்து இத்தனை நாள் பொறுத்து வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. மீண்டும் தொந்தரவு வந்தால் வாங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்படிதான் சித்த மருத்துவம் காலம் காலமாக செய்யப்பட்டது.
அரௌண்ட் ஃபிஃப்டி டூ தௌசண்ட் பக்கம் நம்ம
இந்த நாடி பார்க்கறதுல வாதம், பித்தம், கபம் நாம் ஏற்கனவே பார்த்தோம்.
நம்ம பேச போறது வந்து
பஞ்சபூதங்கள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள். ஐந்து பஞ்சபூதங்களில் நாடி பார்ப்பது மூன்று பஞ்சபூதத்தை மட்டுமே பார்ப்பார்கள் சித்த மருத்துவ முறையில். ஏன் மீதி ரெண்டு என்னாச்சு என்று கேட்டால், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களில் ஆகாயம் என்பது நிலையானது, அது எப்போதும் மாறாதது. இது சித்த மருத்துவத்துடைய கொள்கை. மீதம் இருக்கக்கூடிய நான்கு பஞ்சபூதங்கள் நிலம், நீர், காற்று, நெருப்பு. இந்த நான்கு பஞ்சபூதங்களில் நிலம் என்ற பஞ்சபூதம் தான் இந்த உடல், சித்த மருத்துவத்துடைய கொள்கை. நிலம் என்பது இந்த உடல். அப்ப இந்த உடலில், இந்த நிலத்தில் எந்த பஞ்சபூதம் கூடியிருக்கு, குறைஞ்சிருக்கு? நீர், நெருப்பு, காற்று.
அடுத்தவங்க சந்தோஷத்துல
இதை முறையாக சொல்லணும்னாக்கா காற்று, நெருப்பு, நீர், வாதம், பித்தம், கபம்.
வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க பிரவீன்
வாதம் என்றால் காற்றை குறிக்கும்,
பார்க்க போறோம். வாட்ஸ்அப்ல
பித்தம் என்றால் நெருப்பை குறிக்கும், கபம் என்றால் நீரை குறிக்கும். அது சாதாரண நீரை குடி குறிக்காது. நீர் திரிந்த நிலை, நீர் கெட்டுப்போன நிலை. இதை வைத்துத்தான் அந்த உடலில் காற்று மிகுதியாக இருக்கிறதா, வெப்பம் மிகுதியாக இருக்கிறதா, நீர் மிகுதியாக இருக்கிறதா. ஏன் இந்த மூன்றை வரிசைப்படுத்தினார்கள் என்று பார்த்தால், ஒரு நோய் ஏற்படுகிறது, ஒரு உடல் உபாதை ஏற்படுகிறது, ஒரு தொந்தரவு ஏற்படுகிறது என்றால் அது துவக்க காலத்தில், ஆரம்ப கட்டத்தில் பெரிய அளவு பாதிப்பை நமக்கு தராது. படிப்படியாக படிப்படியாக முறையற்ற ஒரு வாழ்க்கை முறையை நாம் வாழ்ந்து வரும்போது அந்த நோயை வளர்த்து கொண்டே வரக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையில் நாம் இருக்கும்போது அந்த நோயின் வீரியம் சற்று அதிகமாகும், பெருகும்.
அப்போ அது அந்த அந்த ஆரம்ப கட்டத்தில் இருந்த அந்த உடல் தொந்தரவு ஒரு நடுநிலைக்கு வரும். அதுதான் பித்தம், நெருப்பு. இன்னும் வாழ்வியல் முறைகளை சரிப்படுத்தாமல் முறையற்ற வாழ்வியல் முறையே ஒரு நபர் கடைபிடித்து வருகிறார் என்றால் நோய் உச்சத்தை தொடும். அதுதான் கபம். வாத தொந்தரவு இருந்தால் மிக எளிமையாக சரி செய்து விடலாம். ஒரே ஒரு சிகிச்சை முறையிலேயே அது சரியாகிவிடும். இது சித்த மருத்துவத்துடைய தத்துவம். பித்தம் என்றால் சில நாட்கள் சிகிச்சைக்கு வரவேண்டியதாக இருக்கும். ஒன்று அல்லது இரண்டு மூன்று முறை மருந்துகள் பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். கபம் என்றால் வியாதி முற்றிய நிலை, தொடர் சிகிச்சை அந்த நபர் எடுப்பதாக இருக்கும். அப்படி தொடர் சிகிச்சை எடுத்தாலும் அந்த தொந்தரவிலிருந்து முழுமது முழுவதுமாக அவரால் மீண்டு வர முடியும். இந்த அடிப்படை கொள்கைகளை வைத்துதான் சித்த மருத்துவம் செய்யப்பட்டது. இப்போது செய்யப்படுகிறதா என்றால் இல்லை. ஒரு மருத்துவம் என்றால் இரண்டு முறைகள் உள்ளது. ஒன்று நோய் அறியும் முறை, இன்னொன்று சிகிச்சை முறை. இப்ப சித்த மருத்துவத்துடைய நோய் அறியும் முறை நாடி பரிசோதனை, சிகிச்சை முறை என்பது மருந்துகள் தருவது. அந்த மருந்துகளை எப்படி தருவார்கள் என்றால், ஒரு தலைவலிக்காக பத்து நபர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால், ஒரு உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ளலாம். தலைவலி, தொடர் தலைவலி, ஒற்றை தலைவலி என தலைவலி குறித்து ஒரு பத்து நபர்கள் சிகிச்சைக்கு வருகிறார்கள் என்றால் பத்து நபர்களுக்கும் ஒரே மருந்தை தரமாட்டார்கள் சித்த மருத்துவர்கள். என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, ஒரு மனிதனுடைய நாடியை பிடிச்சு பார்த்து இவருக்கு வந்திருக்கக்கூடிய தலைவலிக்கான அடிப்படை காரணம் என்ன, வாதம் கூடியிருக்கா, பித்தம் கூடியிருக்கா, கபம் கூடியிருக்கா, எது குறைஞ்சிருக்கு, எது பற்றாக்குறையில் இருக்கு, எது அதிகமா இருக்கு என்று கண்டறிந்து அந்த பஞ்சபூதங்களை சமன்படுத்தக்கூடிய இயற்கை சார்ந்த மூலிகைகள் உள்ளது. அந்த மூலிகைகளை பறித்து கொண்டு வந்து மருந்தாக்கி தருவார்கள். இந்த மருந்து தயாரிக்கும் முறை என்று ஒன்று உள்ளது சித்த மருத்துவத்தில். மணி, மருந்து, மந்திரம், இது மூன்றும் சேர்ந்துதான் மருந்து. ஒவ்வொரு மூலிகைகளையும் பறிக்கக்கூடிய நேரம் என்ற ஒன்று உள்ளது. பறிக்கக்கூடிய நேரம், மருந்து எந்தெந்த மூலிகைகளின் ஒன்றாக சேர்த்தால், கலவையாக சேர்த்தால் அந்த மருந்து உருவாகும் என பல்வேறு மூலிகைகளை சேர்த்து தரக்கூடிய ஒரு முறை உள்ளது. எல்லா மூலிகைகளையும் ஒன்னா சேர்த்துற முடியாது. சில மூலிகைகள் ஏற்கும், சில மூலிகைகள் எதிர்க்கும். அந்த மருந்தில் இருக்க அந்த மூலிகையில் இருக்கக்கூடிய மருந்து சக்தியை முறிச்சிரும். சில மூலிகைகளை ஒன்று சேர்க்கும் போது அது ஒன்றுபட்டு போகும். மணி, மருந்து, மந்திரம். மந்திரம் என்றால் அந்த மூலிகைகளை பறிக்கும் போது அந்த நபர் என்ன மனநிலையில் இருந்து பறிக்கிறார் என்பதிலிருந்து அந்த நோயாளிக்கு நோய் தீரும். அப்போ ஒரு விஷயத்த கொஞ்சம் நம்ம உற்று பார்க்கலாமே. நம் முன்னோர்கள், நம் சித்தர்கள் வாழ்ந்த காலத்தில் அவ்வளவு ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள் என்றால், உடலில் ஏதேனும் ஒரு தொந்தரவு வந்துருச்சு, அதற்காக ஒரு சித்த மருத்துவரிடம், ஒரு சித்தனிடம் சென்று சிகிச்சை எடுக்கும் போது அது எத்தனை ஆண்டுகால தொந்தரவுகளாக இருந்தாலும் ஒரே ஒரு மருந்து கொடுத்து ஒட்டுமொத்த தொந்தரவையும், அத்தனை ஆண்டுகாலமாக இருந்த தொந்தரவையும் சரி செய்தார்கள் என்றால், இந்த மருந்து தயாரிக்கும் முறை, எந்த மூலிகைகளை எந்த நேரம் பறிக்கணும், எந்தெந்த மூலிகைகள் கலவைகளை ஒன்றாக சேர்க்கணும், மூலிகைகளை பறிக்கும் போது என்ன மனநிலையில் இருந்து பறிக்கணும் என்கிற ஒரு நுட்பத்தோடு அவர்கள் மருந்து தயாரித்து கொடுத்தார்கள். ஒரு விஷயத்தை நம்ம கொஞ்சம் இப்ப கவனிச்சு பார்க்கலாம். இந்த மனநிலையோடு மருந்து தயாரித்து கொடுத்த நம் முன்னோர்கள் எதை குறிக்கோளாக வைத்து அந்த நபருக்கு மருந்து தயாரித்து கொடுத்திருப்பார்கள்? பணத்தை குறிக்கோளாக வைத்தா? அவரிடமிருந்து ஏதேனும் ஒரு எதிர்பார்ப்பை வைத்தா அவருக்கு மருந்து கொடுத்திருப்பார்கள்? கிடையாது. என்னை நாடி வந்த இந்த நபர் உடல் சுகம் பெற வேண்டும் என்ற ஒற்றை மனநிலையில் மருந்து தயாரித்து கொடுத்திருப்பார்கள் நமது சித்த மருத்துவர்கள். அதனாலதான் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவான நமது தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவம் இன்றளவும் போற்றப்படுகிறது. உலகம் முழுக்க மருத்துவம் இருக்குங்க, உலகம் முழுக்க மருத்துவம் இருக்கு. ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு மருத்துவ முறை உயர்ந்த மருத்துவ முறையாக இருக்கு. இந்த உலக மருத்துவத்திற்கும் தாய் மருத்துவமாக இருப்பது நமது சித்த மருத்துவம். அந்த சித்த மருத்துவம் உருவானது நமது தமிழ்நாட்டில். அந்த உயர்ந்த மருத்துவம், தாய் மருத்துவம் உருவான தமிழ்நாட்டில் வாழக்கூடிய நாம் தான் தொடர்ந்து ரசாயன மருத்துவத்தையே பயன்படுத்தி வருகிறோம். அதனால்தான் இவ்வளவு நோயாளிகளோட எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. இப்போ இந்த அடி இந்த அடிப்படையில நம்ம பார்க்கும்போது ஒரு விடயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நமது ஜீன், நமது மரபு எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னா, இந்த முறையான உடல் நிலையை புரிந்து கொண்டு ஒரு சாதாரண நாடி பார்த்து ஒரு சாதாரண நாடி பார்த்து அவரது உடலில் என்ன உபாதை இருக்கிறது என்பதை கண்டறிந்து ஒருவேளை மருந்து கொடுத்து சரி செய்த ஒரு ஒரு மனிதனுடைய மரபிலிருந்து தான் நாம் அனைவருமே வந்திருக்கிறோம்.
நமது மரபில் அது அது இருக்கு, நமது ரத்தத்தில் அது இருக்கு. ஆனா நமது நோக்கம் வேற ஒன்றாக இருப்பதால் இந்த மரபை நாம் மறந்துட்டோம். மிக வேகமாக ஓடக்கூடிய இந்த காலச்சூழல் வந்துருச்சு. நான் சொல்லுவது சித்த மருத்துவம். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சித்தா மெடிசன். சித்த மருத்துவத்திற்கும் சித்தா மெடிசனுக்கும் ஏகப்பட்ட வேறுபாடுகள் உள்ளது. ஆங்கில மருத்துவத்துடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ஸ்டெட்டஸ்கோப் இன்று சித்தா சித்தா மெடிசன். இன்று இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்களிடம் மருத்துவ அடையாளமாக அது இருக்கிறது. சித்தா டாக்டருங்க ஸ்டெட்டஸ்கோப் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சித்தா டாக்டருங்க ஸ்கேன் ரிப்போர்ட் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சித்தா டாக்டருங்க பிளட் டெஸ்ட் வேணும் என்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்து பிளட் டெஸ்ட்டை பார்த்து அதுக்கேற்ற மருந்துகளை தரக்கூடிய ஒரு நிலை இன்று உள்ளது. யாரையும் குறை சொல்றது நம்ம நோக்கம் இல்லை, நாம கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம், எதிர்பார்ப்பு. முன்பொரு காலத்தில் சித்த மருத்துவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், நாடி பார்த்து நாடி பரிசோதனை மூலமாக கிடைத்த அந்த தன்மையை உணர்ந்து மருந்து கொடுத்தார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக தனித்தனியாக மருந்து கொடுத்தார்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய சித்தா மெடிசன் என்ன செய்து கொண்டுள்ளது? நோயறியும் முறையில் ஆங்கில மருத்துவத்தின் உதவியை பெரும்பாலும் நாடுகிறது. பெரிய அளவுல இன்னைக்கு நாடி பார்க்கறதெல்லாம் கிடையாது சித்தா டாக்டருங்க, ஸ்கேன் ரிப்போர்ட் பார்க்கறது தான் அதிகம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக தனித்தனியாக பிரத்யேகமாக மருந்துகளை தயாரித்து கொடுத்து வந்த சித்த மருத்துவம் இன்று என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே மருந்துகளை தயாரிச்சு டப்பாக்கள்ல டப்பா டப்பாவா வச்சிருச்சு அடுக்கி. இப்ப வந்திருக்கிற நோயாளிக்கு அந்த டப்பாக்கள்ல ஒன்ன பரிந்துரை பண்ணிக்கிட்டு இருக்கு, இதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க என்று சொல்லி கொண்டு இருக்கு. அதனாலதான் இன்றளவும் ஏதேனும் ஒரு மரபுவழி மருத்துவரை போய் பாருங்க, உடல் தொந்தரவு சரியாயிடும் என்று மனிதர்களிடம் சொல்லும் போது, நானும் சித்த மருத்துவம் போனேங்க, நானும் ஆயுர்வேதம் போனேங்க, ஒன்றும் சரியாகலைங்க என்ற பதில் வருகிறது. அனைவருக்கும் ஆங்கில மருத்துவம் தான் பார்க்க வேண்டும் என்ற நோக்கம் கிடையாது. இயற்கை மருத்துவத்திற்கு போனோம்னா நீண்ட நாட்கள் ஆகுது சரியாகிறதுக்கு. ஆங்கில மருத்துவத்துக்கு போனோம்னாக்கா அன்னைக்கே சரியாகுது. நான் இன்னைக்கே என் உடம்புல இருக்கிற பிரச்சனையை சரி செஞ்சுக்கிட்டு நான் நாளைக்கு வேலைக்கு போகணும், அதுக்கு நான் என்ன பண்றது என்ற நோக்கத்திற்காகத்தான் பெருவாரியான மக்கள் ஆங்கில மருத்துவத்திற்கு, நவீன மருத்துவத்திற்கு சென்று கொண்டிருப்பது.
அப்போ சித்த மருத்துவத்துடைய அந்த சிலபஸை உருவாக்குறதே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு அலோபதி மருத்துவத்துடைய ஒரு ஆலோசனை குழு தான் சித்த மருத்துவத்துடைய சிலபஸை இன்று உருவாக்கி கொண்டு இருக்கு. இதை எவர் ஒருவராலையும் மாற்று கருத்து தரவே முடியாது. இல்லை சித்தா டாக்டருக்கு ஸ்கேனுக்கும் என்னங்க சம்பந்தம்? சித்தா டாக்டருக்கும் ஸ்டெட்டஸ்கோப்புக்கும் என்னங்க சம்பந்தம்? மருத்துவத்திற்கு மருத்துவருக்கான அடையாளம் வெள்ளை நிற உடை. இன்னைக்கு சித்தா டாக்டர் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, நான் மருத்துவன் என்று தனித்துவமாக காண்பித்துக் கொண்டு இருக்கிறார்களே, ஒரு மருத்துவர் அப்படிதான் காட்டுவாங்களா? இதுக்குள்ள போனோம் அப்படின்னாக்கா ஏகப்பட்டது இருக்கு. ஏகப்பட்டதையும் ஒட்டு மொத்தமாக நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா முதல் நோக்கம் பொருளாதாரம், பணம் சம்பாதிக்கிறது, மனித உடலை வைத்து பணம் சம்பாதிக்கிறது. மருத்துவம் என்பது ஒரு தொழில் கிடையாது. முதல்ல மருத்துவம் என்பது ஒரு வாழ்வியல், மருத்துவம் என்பது ஒரு சேவை. சேவை நோக்கத்தோடு பார்த்து வந்த மருத்துவம் என்று பண நோக்கத்தோடு பார்க்கப்படுகிறது. அதற்கு நம்மை போன்ற மக்கள் பலிகடாவாக மாறிக்கொண்டிருக்கிறோம். இதுல எந்த மருத்துவரிடம் போய் நாம சிக்கிக்கிற கூடாதுன்னா நாம ஒவ்வொருத்தரும் மருத்துவர் ஆயிடணும். ஏற்கனவே நம்ம மருத்துவர் தாங்க, பிறக்கும் போதே நம்ம மருத்துவர் தான், அதை மறுக்கவே முடியாது எவராலையும். நாமே மருத்துவர் தான், நாம் ஒவ்வொருவருமே மருத்துவர் தான். அந்த மருத்துவத்தை எப்படி கடைபிடிக்கணும்னு நம்ம தெரியாம விட்டுட்டோம். நம்ம கூடவே இருக்கிற நமது உடல் என்ற மருத்துவர் நமக்கு அதை சொல்லிக்கிட்டே இருக்காரு, நம்ம அவரை கண்டுக்கிறாம விட்டுட்டோம். இன்று முதல் உடல் என்ன சொல்லுகிறது என்பதை நம்ம கொஞ்சம் உற்று நோக்கணும் அப்படின்னா, இந்த உடல் எனும் மருத்துவர் நமக்கான சிகிச்சையை, நமக்கான ஆரோக்கியத்தை, நமக்கான வாழ்வியல் ஆலோசனைகளை உணர்வின் மூலமாக நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்பார். இதுதான் தேவை ஒரு மனிதனுக்கு, இதுதான் தேவை. நமது மனநிலையும் எப்படி இருக்குன்னா, ஒரு சாதாரண டாக்டர் எல்லாம் பார்க்கக்கூடாது. இரநூறுவா ஃபீஸ் வாங்கினா அவர் எப்படி சரியான ட்ரீட்மெண்ட் பார்ப்பாரு? அப்பாயின்மெண்ட்டுக்கே ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறாரு பார்த்தியா, சீஃப் டாக்டர், அவர்கிட்ட போகலாம். அவர் தான் நம்ம சொத்து எல்லாத்தையுமே எழுதி வாங்க தயாரா இருப்பார். அப்போ அதிக பணம் கட்டணமாக வசூலிக்கக்கூடிய மருத்துவர் தான் தரமான மருத்துவம் தருவார் என்ற ஒரு மனநிலை இருக்கு நம்மள்ட்ட. அந்த மனநிலை மாறணும். பொதுவா மருத்துவத்திற்கு பணம் வாங்க மாட்டாங்க, பொருள் வாங்க மாட்டாங்க. ஆனா எனக்கு மருத்துவம் பார்த்த நபருக்கு நான் எதுவும் பரிகாரமா கொடுக்காம இலவசமா மருத்துவம் பார்த்து வந்தோம் அப்படின்னாக்கா அது எனக்கு ஒரு குற்ற உணர்வா இருக்குமேங்கிற கால காரணத்தினாலதான் ஏதோ ஒண்ணு அவர்களுக்கு தருவார்கள்.
உழவு தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்க வீட்டுல விளைஞ்ச ஆஹ் நிலத்துல விளைஞ்ச பொருட்களை அந்த அவர் மருத்துவம் பார்த்ததற்கு நன்றி கடனாக தருவார்கள். அப்படிதான் இருந்தது ஒரு காலத்துல. இன்னைக்கு பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து பல இடங்களில், நான் மொத்தமா சொல்லல, பல இடங்களில் மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு நிலை உள்ளது. அங்க போய் நாம சிக்கிக்கிற கூடாது, சேர்த்து வச்ச பணத்தை சொத்தை நம்ம இழக்க கூடாது அப்படின்னா நம்ம உடம்பை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம உடம்பு என்ன சொல்லுது அப்படிங்கிற அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழக்கூடிய வாழ்க்கை ரொம்ப ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையாக நமக்கு இருக்கும் என்று கூறி, இந்த இயற்கை சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த வாழ்வியல் தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் P P A speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. இன்றைய தகவல் குறித்து தங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் அல்லது சந்தேகங்கள் இருந்தால் தங்களது சந்தேகங்களை தாங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். நன்றி. முருகன் சார், உங்களுக்கு வந்துட்டு அன்மியூட் கொடுத்துருக்கு, நீங்க பேசலாம். நீங்க துவக்கத்திலிருந்தே கை உயர்த்திருந்தீங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்,
கும்பகோணத்துலேருந்து முருகன் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க சார்.
சார், சுகர் இருந்ததுனாக்கா ஆண்மை இருக்கான்னு சொல்கிறாங்க, உண்மையா சார் அது?
ம்
அதுக்கான மருத்துவம் என்ன சார் சொல்லுது? கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
சரி, இது குறித்து நான் அடுத்தடுத்து நான் பேசுறேனுங்க.
Okay sir, okay sir.
நன்றி, நன்றி. தொடர்ந்து ம் மலரம்மா நீங்க பேசலாம்.
ஆ, காலை வணக்கம் ஐயா. மலர்கொடி, நான் கும்மிடிப்பூண்டிலேருந்து பேசுறேங்க ஐயா. எனக்கு சுகர் பதினஞ்சு வருஷமா இருந்ததுங்க ஐயா.
வணக்கங்கம்மா.
தங்களுடைய உரையை கேட்டதுல இருந்து நான் மெடிசன் எடுக்கிறத இந்த த- மூணு மாசமா விட்டுட்டேன். எனக்கு வேற எந்த ப்ராப்ளமும் இல்லாம இருந்தது. இப்போ ஒரு பத்து நாள் ஐயா, இடது பக்கம் தலையில மேல காதுக்கு மேல ஒரு சுருக்குன்னு ஒரு வலி வருது ஐயா. அப்படியே மயக்கம் வந்துருது. உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது, வேலை செய்யும் போது அப்படியே நம்ம தூங்குவோம் இல்லைங்களா, உட்காந்துக்கிட்டே கண்ணை மூடி, அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படுதுங்க ஐயா.
ம் ம்
நல்லாவே பேசிட்டு இருக்கேன், இல்ல வேலை பாக்குறேன், சடனா அப்படியே கருப்பாயிடுது கண்ணு, பிளாக் ஆயிடுது. அப்படியே மயக்கம் வந்து அப்படியே சு- தலையை தொங்க விட்டு அப்படி அங்கேயே இருக்கேன். அந்த பிரச்சனை இப்போ ஒரு பதினஞ்சு நாளா இருக்குங்க ஐயா.
ம்
அது கேட்டா சுகரால உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் போகல மூளைக்கு, அதனால அது மாதிரி வருது, நீங்க திரும்ப மெடிசன் எடுங்கன்னு சொல்றாங்க ஐயா.
ம்
அது என்ன கோளாறுங்க ஐயா?
ம் எங்க போய் எங்க போய் கேட்டீங்க?
சென்னையிலங்க ஐயா, செல்வரங்கன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் அண்ணா நகர்ல. இந்த ப்ராப்ளம் எனக்கு முன்னாடி இருந்தது. அந்த மெடிசன் எடுத்தா நான் தூங்கிக்கிட்டே இருப்பேன். அதனால நான் விட்டுட்டேன். அது ஒரு ரெண்டு ஒரு காலங்களா நான் விட்டுட்டேன். பிரச்சனை இல்லாம இருந்தது. இப்ப மீண்டும் தொடங்கியிருக்கு ஐயா. சுகராலன்னு தான் சொல்றாங்க.
இல்ல இல்ல அந்த அண்ணா நகர்ல இருக்கிற மருத்துவ முறை வந்து ஆங்கில மருத்துவ முறை தானே?
ஆமாங்க ஐயா.
தொடர்ந்து நம்ம ஆங்கில மருத்துவ முறை தான் பார்த்து வந்தோம் சர்க்கரை வியாதி தொந்தரவுக்காக.
ஆமாங்க ஐயா.
காலையில நாலரை மணிக்கு ஒருத்தர் வந்து சில தகவல்கள் சொன்னாங்க. அந்த தகவல்களை கேட்டு கடைபிடிச்சு அந்த மருத்துவத்தை நம்ம விட்டுட்டோம்.
ஆமாங்க ஐயா.
இப்போ உடம்புல ஒரு தொந்தரவு வந்த உடனே அந்த வழக்கமா நம்ம கடைபிடிச்ச மருத்துவருடைய ஆலோசனையை கேட்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
ஆஹ் இதுதான் இந்த ஒரு நிலை. என பல ஆண்டுகளாக நம்ம பயன்படுத்தி வந்த அந்த ரசாயன மருந்துகள் நம்ம உடம்புக்குள்ளேயே தான் இருக்கும். நீண்ட நாட்களாக உடம்புக்குள்ள இருந்த ஒரு கழிவு உடம்பு விட்டு வெளியேறும் போது நமக்கு சில அசௌகரியங்களை கொடுத்துட்டு போகும். நம்மள்ட்ட சொல்லிட்டு தான் போகும். அப்போ நமக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள், இப்ப அம்மா சொல்ற மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து மறையும். இது பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அதற்கு முன்பு இல்லைங்கம்மா, நீங்க எடுக்கிறீங்கன்னு நான் சொல்லலை.
நான் மருந்துலாம் எதுவும் எடுக்கல ஐயா. சரிங்க.
அதற்கு முன்பு நாம் பயன்படுத்தி வந்த அந்த ரசாயன மருந்துகளில் ஒரு மருந்து தொடர்ந்து நமக்கு ஒரு மயக்க நிலையை தரக்கூடிய ஒரு தூக்கத்தை தரக்கூடிய ஒரு மருந்தை பயன்படுத்தி வந்திருந்தோம். அது என்ன நடந்திருக்கும் அப்படின்னாக்கா, அந்த செல்களில் அந்த அந்த ஒரு மனநிலை, அந்த ஒரு மைண்ட் செட் ஆயிருக்கும். இப்ப இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அது மீண்டும் ஒரு தூண்டுதல் மூலமாக நமக்கு அதை கொடுத்து கொண்டே இருக்கும், நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும். அந்த மருந்துக்காக அந்த உடல் எதிர்பார்த்து இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அதை நான் தரவே மாட்டேன் அப்படின்னு மறுத்து இருக்கும்போது அதற்கு ஏற்றார் போல சில வாழ்வியல் முறைகளை நம்ம தரும்போது அது ஆஹ் இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த சுருக்கென்ற ஒரு உணர்வு வந்து நமக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்குது. இந்த மாத்திரை வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுக்குது. அதை தராம இரு என்னங்க
இங்க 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 சொல்லுங்க ஐயா.
அது தராம இருக்கும்போது நமக்கு ஒரு மயக்க நிலையை ஏற்படுத்தி நம்மளை ஓய்வெடுக்க வச்சிருது. இந்த ஓய்வுல தான் நமக்கு வந்துட்டு உடம்பு சரியாகும், தன்னைத்தானே சரிப்படுத்தும். ஆனா இது ஒரு மயக்கமாக நினைத்து கொண்டு இந்த மயக்கத்தை தெளியப்படுத்துறதுக்கான ஒரு வாழ்வியல் முறைகளை நம்ம கடைபிடிக்கும் போது நமக்கு அந்த தொந்தரவு தொடர்ந்து நீடிச்சு கொண்டே இருக்கும். தங்களது சந்தேகம் குறித்து நீங்க தனிப்பட்ட முறையில எனக்கு அழைக்கலாம், அல்லது நாளை காலை இந்த தகவல் குறித்து நான் தகவல் தரணுங்கம்மா. நன்றி.
நல்லதுங்க ஐயா. ஒரே ஒரு சந்தேகம் ஐயா.
ம்
என்னுடைய அம்மாவுக்கு இந்த பிரச்சனை இருந்ததுங்க ஐயா. காய் எறிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அப்படியே அதே மயங்கி தூங்குற மாதிரி அப்படியே இருப்பாங்க. அதனால அதனால ஒரு சந்தேகம் ஏற்படுது ஐயா.
ம்
நம்ம அம்மாவுக்கு இருந்தது இப்ப நமக்கு வருதோ, இல்ல சுகரால தான் இப்படி வருதான்னு சந்தேகங்கள்ல மனக்குழப்பம் அதிகமா இருக்கு ஐயா. வேற ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
அம்மா சர்க்கரை வியாதிக்காக மருந்துகள் பயன்படுத்தினாங்களா?
ஐயா இல்லைங்க ஐயா, அவங்களுக்கு பிபி சுகர் எதுவுமே இல்லைங்க ஐயா.
ம் ம் ம்
அவங்க நம்ம இந்த முறையில தான் இருந்தாங்க. துளசியில சாப்பிடுறது, டெய்லி வேப்பங்குச்சியில தான் பல்லு விளக்குவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் சாப்பிடுவாங்க. ஆனா மயக்கம் போட்டு கய காய் எறிவாங்க, அப்படியே மயக்கம் போட்டு இருப்பாங்க. நிக்கும் போது உட்காரும் போது அப்படி அப்படியே தலையை தொங்க போட்டு மயக்கமா இருப்பாங்க ஐயா. அது ஜீன்ல வர்றதுக்கு
உழைப்புக்கேற்ற ஓ ஜீன்ல எல்லாம் எதுவும் வர்றது இல்லைங்க. சில தகவல்கள் மட்டும்தான் கடத்தப்படும்.
சரிங்க ஐயா.
உழைப்புக்கேற்ற உழைப்புக்கேற்ற ஓய்வு இல்லாத ஒரு நபருக்கு இது போல தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உழைப்புக்கேற்ற ஓய்வு தரணும். மயக்கம் போட்டு உடல் ஓய்வு எடுக்குது. நம்ம ஓய்வை வந்து நோயா நினைச்சுக்கிறோம். தொடர்ந்து பேசுவோங்கம்மா. நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றி. நீண்ட நேரம் போயிட்டு இருக்கு. ஒரு ஐந்து ஐந்துக்கு இன்னைக்கு நிறைவு செஞ்சுக்கிறலாம்.